அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். தன் தகுதிக்கும் உலக ஒழுக்கத்திற்கும் பொருந்தாத தீய செயல்களை தான் விரும்பியபடி செய்வதுதான் அறியாமையின் செயல்களுள் இழிவான செயலாகும். தகுதியுடையவன் உயர்வை பெறாது இழிவை பெறுவது அறியாமையால்தான் என்று உணர வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. பேசப்பட்டேன் அடியாரின் பெருமையை, பூசப்பட்டேன் ஞானியர்களின் திருமலரடியை, ஏசப்பட்டேன் இனிமை அமையாததால் ஆசைப்பட்டேன் எம் குருநாதா உமது ஆட்பட்ட அருளில் வாழ வேண்டும் என்று. நீங்க மாட்டேன் உம்மை கண்ணார காணுமாறு உத்தரவிட்டேன் எம் கண்மணிகளுக்கு, பிச்சையிட்டேன் எமது ஆணவத்தை அகங்காரத்தை உமது திருவடிக்கு. இச்சைப்பட்டேன் ஐயா உம்மை முருகா என்று வாயார அழைப்பதற்கு, சோர்ந்து விட்டேன் பல சோதனைகளிலும் எம்மை தாங்கள் சார்ந்து இருந்ததற்கு. பொய் பேசிவிட்டேன் எமது அன்பு உண்மை என்று, பொருளை சேர்த்து விட்டேன் வாழ்வு நிலையானது என்று. நம்பிவிட்டேன் உறவும் சுற்றமும் உண்மை என்று, சிந்தித்து விட்டேன் எது அறியாமை எது அறிவு என்று. சேர்ந்து விட்டேன் உமது வழியே மெய்யென்று, உருமாறிவிட்டேன் குருவின் மெய்யான அருளை பெறுவதற்கு. பணிந்து விட்டேன் உமது பண்பை பக்குவத்தை ஞானமாக பெறுவதற்கு, செய்து விட்டேன் தர்மத்தை ஒவ்வொரு நாளும். கூறிவிட்டேன் குகார்ப்பணம் முருகார்ப்பணம் அகத்தீசா அர்ப்பணம் என்று. சொல்லிவிட்டேன் தாங்கள் எம்மை சார வேண்டும் என்று. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.